உலகும் மழிசையும் உள்ளுணர்ந்து தம்மில் புலவர் புகழ்கோலால் தூக்க உலகு தன்னை வைத்தெடுத்த பக்கத்தும் மாநீர் மழிசையே. வைத்தெடுத்த பக்கம் வலிது மற்றொன்னும் வேண்டா மனமே. மதில் அரங்கர் கற்றினம் மேய்த்த கழல் இணைக்கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர்தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. தமேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜவதர்ஹனீயம் பிராபோதகீம் யோக்ருத சூக்திமாலாம் பக்தாங்கிரேணும் பகவந்தமீடே. மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு திணர்த்த வயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரானுதித்த ஊர். ஆபாத சூடமனுபூய ஹரிம் சயானம் மத்யே கவேரதுஹிதுர் முதி தாந்தராத்மா அத்ரஷ்ட்ருதாம் நயனயோர்விஷ யாந்தராணாம் யோ நிச்சிகாய மனவை முனிவாகனம் தம்.